Hello viewers, Siragadikka Aasai new promo Muthu ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பா இதே மாதிரி ஒவ்வொரு ரூபாவும் சேர்த்து வச்சு கூடிய சீக்கிரத்தில் மேலே ஒரு ரூம் போட்டுருவேன். டேய் முத்து, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ பாதி பணத்தை சேர்த்திட்டேன், இப்போ இந்த ஒரு லட்ச ரூபாவும் சேர்த்து இன்னும் ஒரு கொஞ்சம் பணத்தை நீ ரெடி பண்ணி மேலே கண்டிப்பாக உனக்கான ரூம் நீ போட்டுருவிட, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கும் தான்ப்பா அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. உடனே விஜயா இருந்தது, ஆமாம் பெரிய பணம் இதிலலாம் கட்டவே முடியாதுன்றாங்க. அம்மா நான் கட்டக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நான் கட்டுவேன், அம்மா கிட்ட சொல்லி வைங்கப்பான்ற மாதிரி முத்து சொல்லுவாங்க. உடனே வேணும்னே மனோஜ் அது இதுன்னு சொல்றாங்க. டேய் நீ ஏன் எனக்கு பாதி பணம் கொடுக்கணும், அதை முதல்ல கூடு, அதுக்கப்புறமா சில விஷயத்த பேசுவோம் சரியா, பேசுறதுக்கு தகுதியானவனே இல்லடா நீ அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. முத்து எப்போ பார்த்தாலும் நீ அவங்க அவங்கள ஏதாச்சும் நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க, உன் புருஷன் ஒழுங்கா இருந்தா நியாயமா அவனை சொல்ல போற, ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க சொல்லு. அப்பா இந்த ஃபார்லர் அம்மா ஒரு விஷயம் சொல்லுச்சுப்பா, அங்கே போட்டி நடக்கும்போது பிளாக்மெயில் பண்றவங்களுக்கு வந்து நான் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, எது பிளாக்மெயில யாருமா உனக்கு பிளாக்மெயில் பண்றாங்கன்னு அப்புறம் வேற ஒன்று சொன்னேன் இல்லை, அது நம்புற மாதிரி இல்லையே, நீ இப்போ சொன்னது தான் நம்புற மாதிரி இருந்துச்சுன்னு முத்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே விஜயா உன்னை யார் பிளாக்மெயில் பண்றாங்க ரோஹிணின்னு உடனே ரோஹிணி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.